என்னால் சிரிக்க முடியாது என்று பலர் நினைத்தார்கள். ஆனால் இன்று நான் உலகத்தில் மிக மகிழ்ச்சியான மனிதன். இது யாருடைய வார்த்தை தெரியுமா? எடி ஜக்குவின் வார்த்தைகள். இவர் எழுதிய The Happiest Man on Earth புத்தகம் மனித உள்ளத்தின் சக்தியை, நம்பிக்கையை மற்றும் நல்லெண்ணத்தை எடுத்து காட்டுகிறது. இதிலிருந்து மிக முக்கியமான வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். Eddie Jaku 1920ஆம் ஆண்டு ஜெர்மனியில் பிறந்தார். அவர் ஒரு யூதராக பிறந்ததால் இரண்டாம் உலகப் போர் காலத்தில் நாசிகள் இவரை பலமுறை கைது செய்தனர். Auschwitz இல் அவர் கடுமையான வேலைக்கு செல்ல வேண்டியிருந்தது. அவர் சாப்பாடின்றி நாட்களை கழித்தார், நண்பர்களை இழந்தார். இருப்பினும் அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? My life is a miracle. Every breath is a gift. நாம் இன்றும் சாதாரண விஷயங்களை பெரிதாக நினைக்கிறோம். ஊட்டச்சத்து இல்லை என்றால் புகார், பணம் குறைவாக இருந்தால் மனச்சோர்வு. ஆனால் எடி ஒரு துணியை கூட பார்க்க முடியாத நிலைமையில் வாழ்ந்தார். அவருக்குள் இருந்தது ஒரு தீவிர நம்பிக்கை. வாழ்க்கை இன்னும் நமக்கு சாமர்த்தியத்தை தரும் என்ற விசுவாசம். Eddie Jaku தனது புஸ்தகத்தில் கூறும் முக்கியமான போனி கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள். ஒன்று, நன்றி செலுத்தும் மனப்பான்மை, கிராட்டிடியூட். நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள் என்றால் ஏற்கனவே நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். 2, அழுக்காற்று மற்றும் வெறுப்பை விடுங்கள். Let go of hatred. Hatred is a disease, love is a cure. 3, தினசரி மகிழ்ச்சி. Choose happiness daily. Happiness is a choice you make every morning. இது ஒரு சுருக்கப்பட்ட சத்தியம். நாம் எதிர்பார்ப்பதை விட வாழ்க்கை பெரிய பரிசு. Eddie Jaku 100 வயதிற்கும் மேல் வாழ்ந்தார். மரணிக்கும் முன் வரை அவர் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு வாழ்வின் முக்கியத்துவத்தை புரிய வைத்தது. நீங்கள் இன்று இந்த வீடியோவை காண்கிறீர்கள் என்றால் நீங்கள் வாழ்க்கையின் பெரிய பரிசை வைத்திருக்கிறீர்கள். கீழே கமெண்டில் எழுதுங்கள், நானும் மகிழ்ச்சியாக வாழ விரும்புகிறேன் என்று. ஏனெனில் இன்று உங்கள் வாழ்க்கையின் புதிய தொடக்கமாக இருக்கலாம். வீடியோவை லைக் செய்யவும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். வாழ்க மகிழ்ச்சியுடன், Eddie Jaku அவர்களின் சிந்தனைகள் போலவே.